இறுதியாக பார்க்கக்கூடிய ராசி மீனராசி. மீனராசி பெரும்பாலும் தெய்வ அனுகிரகம் முழுமையாக பெற்றவங்க. எப்படியோ மீனராசிக்காரங்களை ஏதோ ஒரு சக்தி வந்து காப்பாத்திரும். ஏன் அப்படின்னா மோட்சத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சிறு தெய்வங்கள், முன்னோர்கள், இந்த ஏஞ்சல்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி எனர்ஜிஸ்லாம் உங்களை சூழ்ந்திருக்கும். அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் போய் பழகிறதுக்கு கூட மீனராசிக்காரங்களுக்கு வராது. வெரி சூசி, ரொம்ப பிக்கியாக இருப்பாங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்களுடைய லைஃப் ஸ்டைலே பார்க்குறப்போ மற்றவங்க எல்லாத்த விட கொஞ்சம் டிஃபர் ஆனவங்க தான். மீனராசிக்கு தன்னை சுற்றி எல்லாமே இருந்தாலும் சம்டைம்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா மீனராசிக்காரங்க வந்து அன்புக்காக இயங்கக்கூடியவங்க. எல்லாம் இருந்தாலும் தன்னை யாராவது வர்ணிக்கணும், தன்னை யாராவது ரசிக்கணும், அது சிறு வயதுலேருந்தே அவங்களுக்கு வந்துடும். நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, அந்த அப்ரிஷியேஷனுக்காக காத்துக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களுடைய வேலிடேஷனுக்காக காத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வேலிடேஷன்லேயே பாதி லைஃப் போயிடும். அவ்வளோ சீக்கிரம் இந்த ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறத வந்து மீனராசிக்காரங்கனால தாங்கிக்கவே முடியாது. சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸை கூட பெரிய ஃபெயிலியராக நினைக்கிறது, இல்லைன்னா அது ஃபெயிலியரான்னு கூட தெரியாமல் கடந்து போயிடுறது. ரிப்பீட்டட் மிஸ்டேக் பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடியவங்களும் மீனராசிக்காரங்க அப்படிங்கிறதுல நிறைய பேர் உண்டு. ஸோ இந்த மீனராசிக்காரங்க லைஃப் எப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, மோட்சப்பாதை அப்படிங்கிறது லைஃப்பில் எல்லா ஹேர்டில்ஸையும் பார்த்து தான் அந்த மோட்ச பாதைக்கு நம்ம போக முடியும். அந்த சரண்டரிங் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சுலபத்தில் வரவே வராது. சரண்டர் ஆகுங்க, சில விஷயங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா உடனே நடக்கணும். ஏன்னா நான் இது பண்ணினேன் எனக்கு வரவே இல்லையே, சரிங்க இந்த கோயிலுக்கு ஒரு இத்தனை இத்தனை தடவை போயிட்டு வாங்க, ஒரு 9 தடவை போயிட்டு வாங்க, அந்த 9 வாரமும் போயிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு வந்துட்டு நான் தான் போயிட்டு வந்துட்டேனே, ஏன் ஒன்றுமே நடக்கலை, இதோட ரிசல்ட் எப்போ? அந்த பொறுமை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ரொம்ப கம்மி. எல்லாமே தனக்கு உடனே நடந்தாகணும். ஏன்னா செழிப்பாகவே இருக்கக்கூடியவங்க, இன்ஸ்டன்ட் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கக்கூடியவங்க மீனராசியில் இருப்பாங்க. எல்லாமே உங்களை சுற்றி நல்லா தான் இருக்கும். உங்களை யாராவது கைட் பண்ணால் மீனராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த அன்பு பாசத்துக்காக ஏங்குறது, அதாவது அந்த அன்பு பாசம் வந்து ஜெலசியாக மாறிடக்கூடாது. பெரும்பாலுமான மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் லைஃப் பார்ட்னர்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதீத எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆகிடும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் லைஃப் பார்ட்னர் இயக்கக்கூடியவங்களா மீனராசிக்காரங்க மாறிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோலிங் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மி. அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, லைஃப் பார்ட்னர் சொல்கிறது கேட்கலை அப்படின்னா டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. ரொம்ப கற்பனை அதிகம் மீனராசிக்காரங்களுக்கு. To the level of imaginary people அப்படின்னா meenam.
நம்ம போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், இல்லைங்க இந்த விஷயம் இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னா, இவங்க ஒரு இமேஜினேஷனில் இருந்தாங்க இல்லையா, இவங்க அந்த ரியாலிட்டி வேர்ல்டுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் மீன ராசிக்காரங்களை கொண்டு வரவே முடியாது. ஆல்ரெடி ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆல்ரெடி சில நார்ம்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையிலேயே இருக்கும். இல்லை இல்லை நான் அதை நினச்சேன், அப்போ அதுதான் கரெக்டு, அந்த ப்ராசஸ் தான் கரெக்டுன்னு திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் பேட்டர்ன்ஸ், ரிப்பீட்டட் மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்கள மீன ராசியில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் யாராவது ஒரு குருவோட கைடன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது நாங்கள் என்ன சித்தரை வழிபாடு பண்ணுறது மீன ராசிக்காரங்க அப்படின்னு கேட்குறப்போ, சட்டைமுனியார், சட்டைமுனி சித்தரை வந்து வழிபாடு பண்ணணும். ஒரு திங்கட்கிழமையாக பார்த்து, அதாவது மீனராசிக்காரங்களுக்கு இந்த மண்டே அப்படின்னாலே மண்டே ப்ளூ, ப்ளூ மண்டே அப்படிங்கிற தாட்குள்ளே போயிடுவாங்க. அந்த கடமை அப்படின்னு வரப்போ, ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்டாகவே மைண்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த என்டர்டெயின்மெண்ட் ஜோன்லேருந்து ஒர்க் ஜோனுக்கு மாறுறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்களாம் ஒர்க்கஹாலிக், மீன ராசியெல்லாம் பெரிய ஒர்க்கஹாலிக்கு. ஒரு திங்கக்கிழமையாக பார்த்து ஓம் சட்டை முனியே நமக அப்படின்ட்டு ஒரு வழிபாடு பண்ணுறது. இவங்களுமே வந்து வாட்டர் எனர்ஜி அப்படிங்கிறது மீனராசிக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் பக்கத்தில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறது, உங்கள் மாய்ஸ்சராக இருக்கணும், பக்கத்தில் நீர் இருந்துக்கிட்டே இருக்கணும். மீனராசிக்காரங்களையும் நான் 2 கேட்டகரி பார்த்துருக்கேன். ஒன்று சுத்தமாகவே தன்னை கவனிச்சிக்கவே மாட்டாங்க, இந்த அழுக்காக இருக்கிறது. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது, செழிப்பாக இருக்கிறது. அந்த செழிப்பாக இருக்கிற அந்த குணம் இருக்கட்டும், ரொம்ப நல்ல விஷயம்தான் அது. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு திருஷ்டி பட்டுச்சா இல்லை நிஜமாலுமே உங்களை வாழ்த்துனாங்களா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திருஷ்டியே பெரும்பாலான மீனராசிக்காரங்களோட லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடும். அதீதமான ஒரு எக்ஸ்போஷர். மீனராசியில் பெரும்பாலும் மீடியா ஃபீல்டில் இருக்கவங்க ரொம்ப அதிகம், பியூட்டி ரிலேட்டடான ஃபீல்டில் இருக்கவங்களும் மீனராசியில் ரொம்ப அதிகம். இப்போது இந்த ஒர்க் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த அந்த கூட்டத்துக்குள்ளே போய் மிங்கிலே ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சோல் கனெக்டடாக அவ்வளோ சீக்கிரம் அவங்களால யாரையும் பார்க்க முடியாது. அந்த கருணைங்கிறதும் மீனராசிக்காரங்களுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ யாராவது மீனராசிக்காரங்கள்ட்ட ஏதாவது ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த எமோஷன்ஸ்குள்ளே போய் அவங்களால கனெக்டே ஆக முடியாது. இதே இது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் எல்லாருமே அதை காது கொடுத்து கேட்கணுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அந்த பாண்டிங், அந்த பிரிட்ஜிங், அந்த ரிலேஷன்ஷிப் ஃபார்மேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்போவுமே ஒரே மாதிரியாக இருக்கணும். நான் கவலையில் இருக்கப்போ மட்டும்தான் நான் என்னுடைய சொந்தங்களை தேடி போவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸை தேடி போவேன் அப்படின்னா யாருமே உங்கள்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டாங்க. சீக்கிரம் டிப்ரெஷனுக்குள்ள மீனராசி போயிடுவாங்க. உங்களோட மோட்சஸ்தானம் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ், அந்த இன்சோம்னியா, சைக்கோசோமேட்டிக் இஷ்யூஸ் அதெல்லாம் மீனராசிக்கு ரொம்ப அதிகமாகவே உண்டு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சலிச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்போது நீங்கள்லாம் வந்து கிரவுண்டட் ஆகணும் அப்படின்னா சட்டை முனியாரை வந்து வழிபாடு பண்ணணும். திங்கக்கிழமை அப்படின்னாலே சிவன், சிவனை இறுக்கி பிடிச்சிக்கணும். சிவன்கிட்ட சரணாகதி, சிவன்கிட்ட எதுவுமே கேட்கவே முடியாது. சிவன் பஞ்சாட்சர மந்திரம் கேட்கறது, அதாவது சிவாய நமக நம சிவாய, சிவாய நமக நம சிவாய அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மந்திரம் தான். அப்போது நான் சொன்ன இந்த சட்டை முனியாரையும் அவருடைய கைடன்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா குருவோட கைடன்ஸ் அப்படிங்கிறது மீனராசியும் குரு தான். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து கைண்ட் ஆஃப் சில டைம் அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் நான் சொன்னேன் இல்லையா, திஷ்டிப்படும். மீனராசிக்கு திஷ்டி பட்டுருச்சுன்னா டோட்டல் வைஸ் வர்ஸா நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்ல ஒரு பார்ட்டிக்கு போகிறதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறதோ எல்லாமே நீங்கள் வெளிக்காட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வாரத்துக்கு சிக்னஸில் போய் படுத்துடுறது, அதுக்கப்புறம் அந்த திஷ்டி கழியறதுக்கு ஒரு டைம் எடுக்கிறது. மீனராசிக்காரங்களை சில பேர் பார்க்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னப்பா நீ நல்லா செழிப்பாக இருக்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரங்களுக்கு அதுவே ஹாப்பி ஆயிரும். பட் உள்ளூர மனசார நீங்கள் கனெக்டடாக இருந்தீங்களா, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட உள்ளூர நீங்கள் வந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டீங்களா, மனசார நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்களா, அந்த மனசார நான் இருந்தேன்னா என்னுடைய சோல் என்னுடைய மனசு கனெக்ட் ஆச்சா அப்படிங்கிறது தான் அந்த மோட்ச பாதையில் கூட்டிகிட்டு போகிறது. அந்த மோட்ச பாதையில் கூட்டிகிட்டு போகுது, நீங்கள் சரியான மோட்ச பாதையில் போகலை அப்படின்னா உங்களுடைய லவ்ட் ஒன்ஸை முதல்ல உங்ககிட்ட இருந்து பிரிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அதாவது அன்அவைலபிள் லவ் எதிர்பார்க்கறது, அந்த அன்அவைலபிலிட்டி இருக்கிறப்ப தான் தெய்வத்தை நோக்கி ஓட வைக்கும், முருகரை நோக்கி ஓட வைக்கிறது, முருகர்கிட்ட நிறையா வேண்டுதல்கள் வச்சுக்கிறது. முருகரையும் பிடிச்சிக்கணும், சிவனையும் பிடிச்சிக்கணும், சித்தரையும் பிடிச்சிக்கணும். நான் சொன்ன அந்த சட்டை முனியாரை பிடிச்சிக்கிறப்போ இது நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வேறுபடும் சித்தர்கள். பொதுவாக ஒரு மீன ராசி யாரை பிடிச்சிக்கணும் அப்படின்னா சட்டை முனியாரை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். மனநிலைமை மிகவும் முக்கியம் மீன ராசிக்கு. ஐசோலேட்டடாக தனிமையிலையும் போயிடக்கூடாது, மற்றவங்களுடைய பழகினாலும் ஆத்மார்த்தமாக ஒரு கனெக்ட் ஆகி அந்த ப்ரெசன்ஸில் நீங்கள் இருக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும். செல்ஃப் ஃபோக்கஸ்ட் அதிகம் மீனராசிக்கு. அந்த செல்ஃப் ஃபோக்கஸிங்கில் இருந்து மற்றவங்களுடைய ஷூஸில் இருந்தும் மற்றவங்களுடைய நல்லது கெட்டதை உணர்ற அளவுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா தியானம் மிக மிக உங்களுக்கு முக்கியம். திங்கட்கிழமையாக பார்த்து பக்கத்தில் ஒரு நீரை வச்சுட்டு நீங்கள் தியான முறையில் இறங்குறப்ப உங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக உங்களுடைய ஈவினிங் எனர்ஜி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். நீங்கள் ஜென்ரலாகவே ஒர்க்கஹாலிக் மீனராசி அப்படிங்கிறப்போ இந்த நைட்டு உறங்குறதுக்கு முன்னாடியும் சட்டை முனியாரை நினச்சிட்டு ஒரு அமைதியான ஒரு சாந்தி தியானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓம் சாந்தி, ஓம் நம சிவாய, எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், சரணாகதி, டோட்டல் சரண்டர் தான் மோட்சம். அப்போ டோட்டல் சரண்டரிங் எப்போ வரும்? மௌன விரதம் இருக்கப்போ தான் வரும். அந்த மௌன விரதம் உங்களுடைய தியான நேரம் அப்படிங்கிறது அதிகப்படுத்திக்கணும். அது இரவோ பகலோ, ஆனால் தியானம்ங்கிறது பொறுமை. உங்களுக்கு பொறுமை வரணும்னா தியானம் அட்லீஸ்ட் 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸாவது இருந்தால் தான் உங்களுடைய மனது அப்படிங்கிறது ஒரு நிலைப்படும். ஸோ எடுத்தவன மீன ராசிக்காரங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே இம்மீடியட் ரிசல்ட், இன்ஸ்டன்ட் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே இந்த மோட்சத்தை நோக்கி போகிறவங்களுக்கு எப்படி அப்படின்னா, கர்மாங்கிறது கழியணும், அந்த திஷ்டி அப்படிங்கிறதும் கழியணும். அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் டியூரேஷன், எல்லாத்துக்குமே ஒரு டைம் டியூரேஷன் இருக்குது. நான் சொல்கிறேன் இல்லையா, உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது அப்படின்னா முதல் கழிக்கணும். கழிச்சு கட்டுனாதான் புதியன வரும் இல்லையா? அப்போ அந்த கழிப்புக்கும் சில நேரம் காலம் உண்டு. இப்போ நம்ம வந்து ஒரு 3 months இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுங்க, இந்த 3 months இந்த தியானம் ஃபாலோ பண்ணுங்கன்னா அந்த 3 monthsக்கு முன்னாடி ரிசல்ட் எதிர்பார்க்கறது, திரும்ப திரும்ப கேட்கறது. என்கிட்ட மீனராசியில் இருக்கவங்க ஜோதிடம் பார்க்க வரவங்கள்ட்டையும் எனக்கு இதே இஷ்யூஸ் உண்டு. கேட்டுருவாங்க, எல்லாமே கேட்டுருவாங்க. இந்த இது இந்த நாளில் தான் உங்களுக்கு நடக்கும்னு டேட்டு டைம் முதற்கொண்டு நம்ம குறித்து கொடுத்துருவோம். அந்த பொறுமை நிதானம்ங்கிறது உங்களுக்கு அவசியம்னாலும் திரும்ப திரும்ப கேட்டதையே கேட்கறது, கரெக்டாக தான் சொன்னீங்களா, அப்போ இது சரியாக நடந்துருமா, ஏன் அது நடக்கலை, எங்க உங்களுக்கு தான் 3 மாதம் கழிச்சு தான் நான் நடக்கணும்னு சொன்னேன். அப்போ இந்த ப்ராசஸிங் டைம்னு ஒன்று இருக்கு இல்லையா? முதல் நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கு பரிகாரம் முதல் நடக்கணும். பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய தடங்கல்கள் வரும். கழிப்பு தானே எல்லாமே. ஒரு டீக்ளட்டர் பண்ணுறோம், ஒரு வீடை க்ளீன் பண்ணுறோம், எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் ஆனதுக்கு அப்புறம் தானே அதுக்கப்புறம் அந்த வீடு உங்களுக்கு க்ளீனாகவே தெரியும். பாதியாக எல்லாமே டீக்ளட்டர் பண்ணுறப்போ இந்த வீடு ஏன் இப்படி இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணால் அப்படியே உட்காந்துடுறது தான். அந்த டைம் வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். பொறுமை, காத்திருப்பு இருக்க இருக்க தான் மோட்ச பாதை உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு அமையும். இந்த விஷ்ணு வழிபாடு பண்ணுறது, மொத்தத்தில் சிவன்ட்டு முருகர் சிவன் இந்த மாதிரி சரணாகதி பண்ணிட்டு, அதாவது கேட்காதீங்க. மீனத்துக்கு எல்லாமே கிடைக்கும், எது கிடைக்குமோ. ஏன்னா உங்களோடது வந்து மோட்ச ராசி அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். கண்டங்களும் மீன ராசிக்கு தான் அதிகமாக உண்டு. அந்த கண்டத்தை கடந்து வரணும். ஏன்னா எமோஷ்னல் இஷ்யூஸ், இந்த எமோஷ்னல் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறனால தான் அந்த தியானத்துக்கான டைம் டியூரேஷனை கூட உங்களை நான் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறேன். பொறுமை, பட்டுன்னு முடிவெடுத்துறது, இம்பல்சிவ் டிசிஷன்ஸுங்கிறது மீன ராசி நிறைய பண்ணிடுவாங்க. எதை செய்யாதுன்னு சொல்கிறோமோ, இல்லை இல்லை அதை நான் செஞ்சு பார்த்துறேன்னு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது. ஒரு குருவோட கைடன்ஸ், யாராவது ஒருத்தங்க ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு குருவோட கைடன்ஸில் இதை நான் செய்யலாமா வேணாமா, அந்த நான் சொன்ன அந்த சித்தரையும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு பெர்மிஷன் கேட்கறது, பொறுமையாக இருக்கிறது. உடனே எனக்கு ஆன்சர் கிடைக்கணும்னா மோட்ச பாதையில் போகிறவங்களுக்கு அந்த மோட்ச ராசிக்கு உடனே ஆன்சருங்கிறது கிடைக்காது. பொறுமை மிக மிக அவசியம். பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா மீன ராசி உங்களோட லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்சனல், ப்ரொஃபஷனல் லைஃப் ரெண்டுமே பேலன்சிங் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.